அடுத்த அடிமை பெண்ணை MGR உருவாக்க போறார் இல்லையா, நம்மெல்லாம் பார்த்து ரசித்த அடிமை பெண், அந்த படத்திற்கு இயக்குனராக கே சங்கரை நியமிக்கிறார். அப்போ சங்கர் கேட்குறாரு, ஏங்க அடிமை பெண் படம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது தான் உங்களை சுட்டாங்க, அப்படி ஒரு கொடுஞ்சம்பவம் நடந்தது, அது ஒரு பேட் சென்டிமெண்ட், பழையபடி அடிமை பெண்ணையே எடுக்கணுமா? ஏன்னா MGR அது நடந்து முடிஞ்ச கதை, அதைத்தான் தூர போட்டோமே, இப்போ புதுசாலாம் எடுக்க போகிறோம், இதில் என்ன பிரச்சனை வாங்க என்று டைரக்டர் சங்கரை அழைத்து புதிதாக எடுக்க போகிற அடிமைப்பெண் படத்தினுடைய கதையை MGR சீன் பை சீனாக சொல்லியிருக்கார். இறையருள் இயக்குனர் கே சங்கர் அவர் மிகப்பெரிய டைரக்டர். ஒரு MGR சொல்லுகின்ற அந்த கதை, திரைக்கதை, அந்த அமைப்பை பார்த்து அந்த கதையில் எத்தனை திருப்பு முனைகளை வைத்திருக்கிறார் MGR, அந்த அடிமைப்பெண் படத்திற்கான திரைக்கதையில் எத்தனை சூட்சமங்களை வைத்திருக்கிறார் MGR, அந்த கதையை சொல்லுகின்ற விதம் அப்படியே மணிக்கணக்கில் உட்கார்ந்து கேட்டுவிட்டு அசந்து விட்டாராம் கே சங்கர். மணிக்கணக்கில் உட்கார்ந்து MGR இடம் கதையை கேட்டுவிட்டு அப்படியே அசந்து போய்விட்டாராம் இயக்குனர் கே சங்கர். அவரே சொல்லியிருக்கார். அப்படி கதை சொல்லியிருக்கிறார் MGR. இந்த அடிமைப்பெண் படம்தான் பின்பு வளர்ந்து இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், இப்போதும் பார்த்து கொண்டிருக்கிறோம்.